வணக்கம். திராவிட ஹைனாக்களை பற்றி இதில் பேசினா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நடுநிலைவாதியாக பேசுகிற பத்திரிகையாளர் மணி அவர்களே கொஞ்சம் இதை பற்றி காரசாரமாக பேசுகிற அளவுக்கு திராவிட ஹைனாக்களோட பதிவுகள், நாம் தமிழர் கட்சி மேலே அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு மாதிரி ஒரு குரூரத்தனம் அப்படின்னு சொல்லலாம், வக்கரத்தனம், அந்த நாம் தமிழர் இதில் பேசுகிற பெண்களை பற்றி அந்த தலைவர்களோட இணைச்சி பேசுறதாகட்டும், எல்லாருக்குமே அவங்க தலைவர்கள் மாதிரியே தான் இருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டா ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க தலைவர்கள் அவங்க கட்சிகளில் இருக்க பெண்கள் மாதிரியே மற்ற கட்சிகளில் உள்ள பெண்களை நினைக்கிறாங்கன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க என்னவா இருக்காங்களோ அதை தான் மற்றவங்களோட அவங்க பொருத்தி பார்க்க முடியும். அதனால அவங்களோட தரம் அவ்வளோ கீழ்த்தரமாக தான் இருக்கும். ஏன்னா கட்சி தலைவர்கள் நல்ல முன்னோடிகளாக இருந்தாதான், அவர்கள் வந்து எல்லா விஷயத்துலையும் ஒரு நல்ல ஒரு விதமான வாழ்க்கை வாழ்ந்தாதான் மற்ற கட்சிகளையும் அந்த பார்வையில பார்க்க தோணும். இந்த திராவிட ஹைனாக்களா இருக்கட்டும், இல்லை வேற பாஜக இந்த மாதிரி கட்சிகளோட ஹைனாக்கள் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் அவங்க தலைவர்கள் என்ன வழிகாட்டினாங்களோ, என்ன மாதிரி ஒரு வாழ்க்கை பயணத்துல போனாங்களோ அதை தான் நம்மளோட பொருத்தி பார்ப்பாங்க. அவங்க அந்த மூளையை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து அதுலேயே ஊறி போய் அந்த ஒரு அழுக்கு வக்கரத்திலே ஊறி போன மூளைகள் இருந்தாலும் சமீபத்துல நீங்க பாத்தீங்கன்னா நம்ம மணி, பத்திரிகையாளர் மணி அவர்கள் பேசுறது நிறைய கவனிச்சு வந்தீங்கன்னா அவருக்கு ஒரு சரியான ஒரு பேச்சை பேசுறதை நம்ம பார்க்க முடியும். எப்படின்னா திமுக ஆரம்ப கட்ட காலத்துல பாத்தீங்கன்னா பாஜகவோட மதவெறிக்கு ஒரு திமுக ஒரு நல்ல ஒரு ஆயுதமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவரோட பார்வை இருக்கும். போக போக அவர் திமுகவை பதவியேற்ற புதிதில் அவங்க செஞ்ச சில சில காரியங்களை வாழ்த்தி பேசியதும் உண்டு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இப்ப திமுக பண்ற அக்க போற பார்த்து அவருக்கே வயிறு வெடிச்சிடுற மாதிரி ஒரு நிலைமை ஆயிடுச்சு. என்னன்னா அழகா பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப இப்படி வந்து திமுக அரசு என்ன மாதிரி பாஜகவை வச்சு பூச்சாண்டி காட்டுது, எப்படி எப்படி அவரோட பேட்டிகள்ல அவரே கடிச்சு குதறி வச்சிருக்காங்க இந்த திமுக உடன்பிறப்புகள். அது வேற, இவங்களை பத்தி போற்றி புகழும் போது அவங்களுக்கு ரொம்ப இனிப்பா இருந்தது. ஆனா அதே ஒரு தவறை சுட்டி காட்டும் போது அவரையும் அவ்வளோ கடிச்சு குதறி தான் வச்சிருக்காங்க. ஆனா அவர் எதை பத்தியும் கவலைப்படல, சரியான கருத்துக்களை வச்சிட்டு இருக்காரு. அவர் சமீபத்துல சொன்ன பேட்டியில பாத்தீங்கன்னா இந்த திராவிட ஹைனாக்கள் நாம் தமிழர் கட்சியை கொதறின மாதிரி இந்த வரலாற்றுல, இந்த இந்திய இல்ல தமிழ்நாட்டு வரலாற்றுல நாம் தமிழர் கட்சியை கடிச்சு கொதறி பிச்சு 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 பிட்டு பிச்சு போட்டு அசிங்கப்படுத்தின மாதிரி, அதாவது வக்ர ஏவுகணைகள் தொடுத்து அது மாதிரி எந்த கட்சியும் ஒருத்தரை ஒருத்தரை தாக்கி இருக்காது. அந்த அளவுக்கு அவங்க வந்து ரத்த வெறி பிடிச்சவங்க மாதிரி நாம் தமிழர் கட்சி மேல பாஞ்சிட்டு இருக்காங்கிறத பதிவு பண்ணியிருக்காரு. இது நாம் தமிழர் கட்சியில ஏற்கனவே எல்லாரும் பொறுமிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம்தான். அதான் ஒரு நடுநிலையாளராக அவர் சொன்னதுக்கு அவருக்கு முதல்ல நம்ம நன்றி சொல்லிக்கணும். ஏன்னா யாருமே பேச துணியாததை அவர் பேச துணிஞ்சிருக்காரு. அவர் எல்லா காலத்திலையும் நடப்ப கரெக்டா பேசுற ஒரு ஆளு தான், சரியா தான் பேசியிருக்காரு. ஆனாலும் ஒரு காலத்துல திமுக அநியாயமா தூக்கி பிடிச்சாரு, கொடி பிடிச்சாரு அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். இருக்கட்டும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பார்வை தானே. ஒரு கொடுங்கோல் ஒண்ணு உள்ள வரக்கூடாதுன்னா இந்த ஆட்சி வந்தா நல்லா இருக்குமேன்னு நினைக்கிறது எல்லாரையும் மாதிரி அவரும் நினைச்சாரு, அவ்வளவுதான். அது எவ்வளவு பெரிய தப்புங்கிறது இப்ப எல்லாருக்குமே புரிய வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஆட்சியின் அவலத்தை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போனோம்னா தாங்க முடியாது. பாத்தீங்கன்னா இப்பதான் ஒரத்தநாடு தஞ்சாவூர்ல காதலித்த பெண்ணை கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணி ஓயலை, திருப்பியும் அதே தஞ்சாவூர் பகுதியில பைக்ல வந்த நபர்கள் வந்து லிஃப்ட் கொடுக்குற மாதிரி பேசி, அது ஒரு தெரிஞ்ச பையனா தெரியாத பையனா ஒன்றும் தெரியல, இந்த பொண்ணும் போய் அதையும் கூட்டு பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்காங்க. இது தஞ்சாவூர் ஒரத்த நாடுல நடக்கும் போதே சரியான ஒரு நடவடிக்கை எடுத்து இன்னைக்கு அந்த கயவாளிகளுக்கு ஒரு நல்ல பாடம் புகட்டியிருந்தா, அதான் நீங்க சொல்லலாம் வழக்கு போட்டிருக்கேன் அவன் ஜெயில தானே இருக்கான் அப்படின்னு. ஜெயில இருக்கான், இன்னும் 3 மாசத்துல வெளியில வந்து இதே நடையோட சிங்கம் மாதிரி தான் பெரிய சிங்கம்னு நினைச்சிட்டுலாம் நடந்துட்டு இருப்பான். இந்த தண்டனைகள் கொடுக்கப்படாததன் விளைவாக தான் இன்னைக்கு இது நடந்துட்டே இருக்கு. பெண் பிள்ளைகள் எப்படி நீங்க ஒரு முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்டயோ இல்லைன்னா ஒரு ஆண் உங்களை கொண்டு போய் விடுறேன்னு சொன்னா ஏன் அந்த வாகனங்கள்ல ஏறுறீங்கன்னு புரியல. பெற்றோர்கள் நீங்க சொல்லி கொடுங்க, முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை, முன்ன பின்ன தெரியாதவங்கள்ட்ட வந்து நமக்கு உதவி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒருத்தரோட பயணிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதை வந்து அவங்களுக்கு புரிய வைங்க. எல்லாரும் ஆம்பளைங்க எல்லாரும் கெட்டவங்களும் கிடையாது. ஆனா இன்னைக்கு வந்து உலகத்தின் போக்கை நீங்க பாத்தீங்கன்னா நல்லவங்க கூட சிலர அந்த படங்களையும் பார்த்து போதைகளையும் அடிமையாகி அவங்க நல்லவங்களே கிடையாது, கெட்டவங்களா மாறிட்டாங்க. மாறி இந்த மாதிரி சபலங்களால பீறி போட்டுட்டு இருக்காங்க பிள்ளைங்களை. ஆனா இந்த அரசு ஒரு கடுமையான தண்டனைக்கு இதை வந்து ஏற்படுத்த உடனே வித்தின் 60 நாளைக்குள்ளேயே குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி எல்லா சட்ட விதிமுறைகளையும் அதுல கொண்டு வந்து பிணையில வெளியில வர முடியாதபடி அவங்களுக்கு உரிய தண்டனையை வாங்கி கொடுத்திருந்தா இன்னைக்கு இந்த என்ன சொல்றது துணிகரமான ஒரு செயல்கள், எந்த ஒரு பயமும் இல்லை, நம்மளை தூக்கி போட்டு மிதிப்பாங்களேங்கிற ஒரு அதான் இதே ஒரு சாமானியனா இருந்தா ஒரு சாதாரணமானவனா இருந்தா உங்களை லேசா ஏதாவது சொல்லிட்டா கூட்டிட்டு போய் கையை காலை உடைச்சு வச்சிடுறீங்க. அது எப்படின்னு தெரியல. இந்த சின்ன சின்ன குற்றவாளிகள் இல்லைன்னா ஏன்னு கேட்பாரற்ற குற்றவாளிகளுக்கெல்லாம் பாத்ரூமை வந்து நீங்க வழுக்கி விடுற மாதிரியே வச்சிருக்கீங்க. அதே வந்து பொள்ளாச்சி சம்பவத்துல பிடிச்சா, இல்லைன்னா வந்து நாகர்கோயில்ல காசின்னு ஒருத்தனை பிடிச்சிருந்தது, அவன் இருந்த இடத்துல அந்த மாதிரி இடத்துல எல்லாம் நீங்க வந்து உங்க சீருடைய கழட்டி வச்சுட்டு, ஏன்னா அழுக்கு தெரிச்சிரும்ல, நல்லா ஹார்பிக் போட்டு பாத்ரூமை கழுவி அவரை பத்திரமா கொண்டு வந்து தூக்கி விட்டுட்டு தூக்கி வருவீங்க போல. இது உங்களுக்கே அசிங்கமா இல்லையா? ஒருத்தரை கையை காலை உடைக்கிறீங்க, நியாயம்தான். அவன் வந்து ஒரு பொண்ணை ரேப் பண்ணிட்டான், இல்ல பொண்ணை பாலியல் வக்ரம் பண்ணிட்டான், கொலை பண்ணிட்டான், கண்டிப்பா கோவம் வந்து கையை காலை உடைக்கிறீங்க. ஆனா அது உங்களுக்கு கையை காலை உடைக்கிற உரிமை கிடையாது. பாத்ரூம்ல அந்த பாத்ரூமை மட்டும் ஒரு கழுவாமலே வச்சிருக்கீங்க.
ஆனா கொஞ்சம் பணக்கார குற்றவாளிகள், பணக்கார வக்கர நாய்கள் அரெஸ்ட் ஆனா மட்டும் நீங்க உங்க சீருடை நீங்கள் ஒரு காவலர்கள் என்பதை மறந்து, மக்களின் நண்பர்கள் என்பதை மறந்து, அரசு துறையில வேலை பார்க்குற அதிகாரிகள் என்பதை மறந்து நீங்க பாத்ரூமை நல்லா சுத்தமா ஹார்பிக் போட்டு கழுவி வச்சிருவீங்க போல. அவங்களுக்கெல்லாம் வழுக்கவே வழுக்காது. இது எந்த ஊர் நியாயம்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது. இதை பத்தி ஊரே பேசுது, உங்க காதுல விழ மாட்டேங்குதா? செவிட மாதிரி இப்படி காதை அடைச்சு வச்சிட்டு இருக்கீங்களே, ஏன் உங்களுக்கு குற்றவாளிகள்ல பாரபட்சம் காட்டுறீங்க? காலை உடைச்சா எல்லார் காலையும் உடைங்க, எல்லாருக்கும் ஒரே தண்டனை, எல்லா குற்றம் செஞ்ச எல்லாருக்கும் ஒரே மாதிரி தண்டனை வாங்கி கொடுங்குற. அது ஏன் உங்க கோபம் வந்து கேட்பாரற்ற குற்றவாளிகள்கிட்ட மட்டும் கோபம் ரொம்ப வருது? நல்ல பணம் பின்புலத்தோட. அப்ப நீங்க என்ன சொல்ல வாரீங்க? அதிகார வர்க்கம், மேல்தட்டு வர்க்கம், பணக்கார வர்க்கம் என்ன வேணாலும் செய்யலாம். அவங்கள வந்து நைஸா அரெஸ்ட் பண்ற மாதிரி, அதாவது மக்களோட கோபத்தை தணிக்கிறதுக்காக அரெஸ்ட் பண்ற மாதிரி அரெஸ்ட் பண்ணி அப்புறம் குற்றப்பத்திரிகையை ஓட்ட ஒடிசெல்லாம் எழுதி வச்சு அவங்களுக்கு பிணை வாங்கி கொடுக்குற மாதிரியே குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணி அவங்கள தப்ப விட்டுறலாம். அப்படியா? இதெல்லாம் நீங்க என்ன மிதப்புல இதை செய்றீங்கன்னா உங்களுக்கெல்லாம் உங்க வீடுகளை இது நேராதுங்கிற மிதப்புகளை செய்றீங்களான்னு புரியல. ஆனா எங்கேயும் இந்த வக்கர நாய்கள் அலைஞ்சிட்டு தான் இருக்கு. யார் வீட்லயும் இது நடக்கலாம். இது வந்து சாமானியர் வீட்டுலதான் நடக்கும், ரோட்ல போறவங்களுக்கு தான் நடக்கும், சாதாரண வீட்டு பிள்ளைகளுக்கு தான் நடக்கும் அப்படின்னு கனவுலயே நினைக்காதீங்க. அத்தனை மேல்தட்டு வர்க்கங்களா இருந்தாலும் இந்த மாதிரி சம்பவங்கள் அது வேற வேற ரூபத்துல வரும். ஏன் உங்க பிள்ளைங்களே போதைக்கு மயங்கி, போதை ஆசாமிகளுக்கிட்ட காதல்ங்கிற பேர்ல மயங்கி கூட பாழாக்கிக்க வாய்ப்பு உண்டு. நீங்க சரியா நியாயமா நடந்துகிட்டீங்கன்னா உங்க பிள்ளைங்க இறைவன் புண்ணியத்துல தப்பிச்சு கூட போகலாம். அதனால தயவு செய்து எல்லார் வீட்லயும் பெண்கள் இருக்காங்க, அக்கா தங்கச்சிகள் இருக்காங்க, உங்களுக்கு பிள்ளைகள் இருப்பாங்க. ஒரு குற்றம் ஒருத்தர் புரிஞ்சா நீங்க வந்து அந்த குற்றத்துக்கான தண்டனை வாங்கி கொடுக்குற இடத்துல இருக்கீங்க. அதுக்குதான் மக்கள் வரி பணத்தை உங்களுக்கு சம்பளமா தாராங்க. அதுக்கு உண்மையா இருங்க. நீங்க போடுற அந்த காக்கி சட்டைக்கு உண்மையா இருங்க. அதை விட்டுக்கிட்டு வந்து என்ன திட்டான் ஒன்ன திட்டாங்கிறதுக்கு மட்டும் கரெக்டா பிடிச்சி பிடிச்சி போட்டு காலை உடைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது நியாயமே ஆகாது. அது மாதிரி அரசு மருத்துவமனைகளின் அவலத்தை பார்த்தீங்கன்னா அது வந்து சொல்லவே முடியாது. இப்போ வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அரசு மருத்துவமனை சரியில்லை, பள்ளி இலவசமா, பள்ளி தரம் சரியில்லை, இதெல்லாம் இலவசமா கிடைச்சா எதுக்கு 1000 ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னா பதிவுல வந்து அறிவு ஜீவிகள், மேதாவிகள் அப்படி மூளை வெடிச்சு போயிருக்கீங்க இல்லையா? நீங்களாம் என்ன வந்து பேசுறீங்க? இப்ப மட்டும் என்ன அரசு பள்ளியில வந்து காசா வாங்குறாங்க, இப்ப மட்டும் என்ன அரசு மருத்துவமனையில காசா வாங்குறாங்க, ஏன் அங்க போய் அட்மிட் ஆக வேண்டியதானே, ஏன் அங்க போய் படிக்க வேண்டியதானே? அதேதான் அண்ணன் திருப்பி கேக்குறாங்க, ஏன் அப்போ வந்து நீங்க எம்எல்ஏ எம்பிக்கள் எல்லாம் அரசு ஆஸ்பத்திரியில போய் அட்மிட் ஆக வேண்டியதானே, முதல்வர்கள் போய் அரசு ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆக வேண்டியதானே, ஏன் வந்து அரசு பள்ளிகள் இருக்குன்னா கலெக்டரோட பிள்ளைங்க, பெரிய பெரிய அதிகாரிகளோட பிள்ளைங்க, ஏன் முதல்வர் வீட்டு பிள்ளைங்க கூட அந்த அரசு பள்ளியில பக்கத்துல இருக்க அரசு பள்ளியில படிக்க வேண்டியதானு கேக்குறாங்க. அதுக்கு பதில் இல்ல. ஏன் அரசு பள்ளியோட லட்சணம் அப்படி? 10 ஆசிரியர்கள் ஒரு பள்ளியில இருக்காங்கன்னா 2 பேர் தான் உண்மையோட உதாரத்துவமா என்ன செய்வாங்க, அந்த பிள்ளைகளுக்கு கல்வி கற்றுக் கொடுப்பாங்க. மீதி 8 பேர் டேபிள தேய்ச்சிக்கிட்டு அட்டண்டன்ஸை போட்டுக்கிட்டு ஓய் அப்படின்னு ஒரு கத்து கத்திட்டு அப்படி புக்கை எடுத்து வாசிச்சுட்டே போயிட்டு இருப்பாங்க.
பெல் அடிச்சுதான் அவங்க பாட்டுக்கு போவாங்க, மாசமான சம்பளம் வாங்கிட்டு வருவாங்க. இதெல்லாம் நீ வந்து உட்கார்ந்த இடத்துல சொல்லாத அப்படின்னு சொல்லாதீங்க. ஏன்னா நான் அரசு பள்ளியில படிச்சவ. எனக்கு ஒரு வகுப்புல 6ஆம் வகுப்புல 5 டீச்சர் வராங்கன்னா ஒரு டீச்சர் தான் எனக்கு உண்மையா பாடம் எடுத்திருக்காங்க. எனக்கு இன்னைக்கும் அவங்களோட பாடம் எடுக்கிற மெத்தேடு தான் ஞாபகத்துக்கு இருக்கு, அவங்களோட பெயர்கள் தான் ஞாபகத்துக்கு இருக்குது. மீதி 5ல 4 பேர் வந்து வாசிக்க சொல்லுவாங்க, நீ வாசி நீ வாசி நீ வாசி. 5 பேர் வாசி முடிக்கவும் பெல் அடிக்கும், போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இதுதான் இது 11ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்புல நடந்தது. அதுதான் கொடுமை. அப்ப கூட ஐயோ இந்த பிள்ளைகளோட எதிர்காலம் இந்த 12ஆம் வகுப்புல இருக்குதே, இந்த பிள்ளைங்களோட எதிர்காலம் 10ஆம் வகுப்புல இருக்குன்னே யோசிச்சது இல்ல. ஒரு 3 வாத்தியார்கள் அந்த 10ஆம் வகுப்புலயும் 12ஆம் வகுப்புலயும் மட்டும் ஒரு 3 ஆசிரியர்கள் கொஞ்சம் உயிரை கொடுத்து சொல்லி தருவாங்க. நிறைய பேருக்கு சொல்லி கொடுக்குற திறனே அப்போதே கிடையாது. இப்போ இருக்கிற டீச்சர் கொஞ்சம் அந்த கற்றல் திறனையாவது கொஞ்சம் கொண்டிருக்காங்க. அப்ப அது கூட கிடையாது. எரும மாடா நாயே பேயே அப்படின்னு தான் பசங்களை திட்டிகிட்டே இருப்பாங்க. இந்த 3 வார்த்தையை கேட்டதுமே அவன் கவனிக்கிறத விட்டுருவான். ஆமா நீ என்ன வேணாலும் சொல்லு, நான் என் பாட்டுக்கு இருப்பேன் அப்படின்ட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. ஒரு சிலருக்கு தான் எனக்கெல்லாம் தெரிஞ்சு 12ஆம் வகுப்புல வந்த சுவாலஜி சாரெல்லாம் என்னால மறக்கவே முடியாது. ஏன்னா அப்படி உயிரை கொடுத்து நாங்கெல்லாம் ஹார்ட்டு நரம்பெல்லாம் எப்படி படிப்போம், ஏன்னா அதுக்குள்ள அப்படி இருக்கும். அதுக்கு படத்தை பார்த்தாலே மயக்கம் வர்ற மாதிரி இருக்கும். அதோட பெயர்களை வாசிக்கும் போதே உச்சரிப்பு வராது. அப்படி திணறி போயிட்டு இருக்கும் போது அழகா படத்தை வரைஞ்சி போட்டு பாயிண்ட் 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 பாயிண்டா போட்டு அதை அழகா விளக்கி எங்களை சொல்ல வச்சு அந்த சுவாலஜி கிளாஸ் வந்து எங்களுக்கு அவ்வளோ ரம்மியமா இருக்கும். அப்படி பாடம் நடத்தினா ஒரு சில ஆசிரியர்கள் இருக்காங்க. ஆனா மீதி எல்லாரும் எங்களை பத்தி கவலைப்படாம எங்களோட ஃபியூச்சரை பத்தி அவங்க கவலைப்பட்டதே கிடையாது. அவங்க பாட்டுக்கு வாசிட்டு எழுப்பி போயிட்டே இருப்பாங்க. இதுதான் அரசு பள்ளிகள்ல நடக்குது. அதனாலதான் எங்கள் பிள்ளைகளை நாங்க வந்து அரசு பள்ளிகள்ல சேர்க்காம உழைக்கிறதுல பாதியை கொண்டு போய் அடுத்தவங்களுக்கு அதாவது தனியார் பள்ளிகள்ல கொடுத்துட்டு இருக்கோம். எதுக்கு இந்த அரசு பள்ளிகள்ல இப்படி தூங்கிட்டு தூங்கிட்டு போவாங்க, எந்த ஹேபிட்ஸை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. முக்கியமா என்ன ஒண்ணு வந்து பிடி பீரியட்ல விளையாட்டை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. பிடி பீரியட்னா போங்க, அதுவும் எங்கள் பள்ளிகள்லாம் கொஞ்சம் மலை சார்ந்து இருக்கும். நாங்கெல்லாம் பாறையில சும்மா விளையாடிட்டு விளையாடிட்டு வருவோம். பிடி வாத்தியார் எங்கேயோ இருப்பாரு, நாங்க எங்கேயோ விளையாடிட்டு வருவோம். ஸோ அந்த பிடி பீரியடும் விரயமா போகுது. அப்போ இதே ஒரு தனியார் நிறுவனத்துல நடத்துற தனியார் பள்ளிக்கூடத்துலனா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்னு வச்சிருப்பாங்க. பிள்ளைங்களுக்கு வந்து மியூசிக் இருக்கும், இசை இருக்கும், கொஞ்சம் டிராயிங் கிளாஸஸ் இருக்கும், இல்லைன்னா வந்து இன்னும் வந்து டான்ஸ் கிளாஸஸ் கூட சில இதுகளில் இருக்குது. இந்த மாதிரி அப்புறம் ஸ்போர்ட்ஸ்ல சில ஸ்கூல் ஸ்போர்ட்ஸ்ல ரொம்ப கவனம் செலுத்துவாங்க. நல்ல பெரிய ஏக்கர் கணக்குல வச்சிருக்கக்கூடிய பிரைவேட் இதுகள் ஸ்கூல்ஸ்ல எல்லாம் அந்த ஸ்போர்ட்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வைப்பாங்க. அப்ப பெற்றோர் என்ன நினைக்கிறாங்க, நாம கவர்மெண்ட் ஸ்கூல்ல கஷ்டப்பட்ட மாதிரி கஷ்டப்பட வேண்டாம் பிள்ளைங்க, ஒரு நல்ல ஒரு படிப்பை விட்டு கோட்டை விட்டா கூட வேற ஏதாவது ஒரு விதத்துல வந்து இந்த ஸ்கூல் கொண்டு வந்துடும் நம்பிதான் பணத்தை வாரி அரைச்சி கஷ்டப்பட்டு என்ன செய்யறாங்க, தனியார் பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க. அதனால அரசு பள்ளியில இருந்து அரசு பள்ளி இருக்கிறது பெருசு இல்ல, அரசு மருத்துவமனை இருக்கிறது பெருசு இல்ல, அது வந்து உருப்படியா இருக்கணுங்கிறது தான் எங்களோட கோரிக்கை. பாருங்க, ஒரு அரசு மருத்துவமனையில ஒரு போலீஸ், அதாவது காவல்துறை பெண் ஊழியர் வந்து போய் அட்மிட் ஆகுறாங்க. அங்க சிகிச்சை சரியாவே பண்ணல அப்படின்னு ஒப்பாரி வச்சிட்டு இருக்காங்க. பார்த்தா அவங்கள வந்து அவங்கள அட்மிட் ஆக்குறதுலயும் ப்ராப்ளம், சுணக்கம், நேரம் ஆக்குறது, அவங்களுக்கு சிகிச்சை மேற்கொள்றதுலயும் சுணக்கம். அவங்களே அதை ஃபீல் பண்ணி என்ன சொல்றாங்க, எனக்கு இங்க சிகிச்சை சரியில்லை, நான் பிரைவேட்டுக்காவது போயிடுறேன்னு அழுத பிறகு கூட அதுக்கும் அனுமதிக்காம, அதுக்கப்புறம் நான் காவல்துறை ஊழியர்னு சொன்ன பிறகுதான் சிகிச்சையே கொஞ்சமா ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, காவல்துறை ஊழியர்களுக்கே இப்படிதான் நிலைமைன்னா சாமானியர்களுக்கு என்ன நிலைமை? நீங்க சொல்றீங்க அரசு ஆஸ்பத்திரியில வந்து காசு இல்லெல்லாம் போக வேண்டியதானே அப்படின்னு. யாரு சொன்னா பியூனுக்கு 5 ரூபாய் கொடுக்கணும், 10 ரூபாய் கொடுக்கணும், 50 ரூபாய் கொடுக்கணும்னு இருக்கு. அந்த சீட்டை வாங்கி அடியில அடியில வச்சிருவாங்க. காசு கொடுத்தாதான் அந்த சீட்டை எடுத்து டாக்டர்கிட்டே அனுப்புவாங்க. காசு கொடுக்கலாம் அடியிலே இருக்கும், சாயந்தரம் வரைக்கும் இருக்கும், இல்லைன்னா மறுநாள் காலைக்கு போகணும். காசு கொடுத்தாதான் நம்ம வாங்குற சீட்டு மேல வரும். இப்படி எல்லாம் அரசு ஆஸ்பத்திரியில இருக்குது. நான் எங்களுடைய பசங்களை எல்லாம் அனுப்பியிருக்கேன், அவங்க எல்லாம் வந்து இப்படிதான் ஒப்பாரி வைப்பாங்க, அம்மா இப்படி 50 ரூபாய் கொடுக்கலன்னா வந்து அப்படி சீட்டை அடியிலே வச்சிருக்காங்க, அப்புறம் தாங்க 50 ரூபாய் வச்சுக்கோங்கன்னு சொன்ன பிறகுதான் டாக்டர்கிட்டே அனுப்புறாங்கன்னு சொல்றது இருக்கு. சரி, நீங்க வந்து பிரைவேட் ஆஸ்பத்திரியில இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நாற்றம் இல்லாம பளிச்சுன்னு அப்படியே 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி உங்களோட அரசு ஆஸ்பத்திரி இருக்குதா? கால் வைக்க முடியுமா? அந்த அங்க நோயாளியா போயிட்டு ஊர்பட்ட தொற்று நோய்களை தான் வாங்கிட்டு வர்ற மாதிரி இருக்கு. நீங்க அரசு ஆஸ்பத்திரியில உள்ள பாத்ரூமுக்கு போய் பாருங்க, பிரைவேட் ஆஸ்பத்திரியில உள்ள பாத்ரூமுக்கு போய் பாருங்க, காவேரி மருத்துவமனையும் பாருங்க, ஸ்டான்லி மருத்துவமனையும் பாருங்க, ஒப்பிட்டு பார்த்துக்கிட்டு ஒரு முடிவுக்கு வாங்களேன். ஏன் மக்கள் பிறகு எப்படி அரசு மருத்துவமனை சரியில்லைன்னு தான் சொல்லுவோம். அரசு மருத்துவமனை இலவசமா இருந்து என்ன பிரயோஜனம்? அது வந்து ஏழைகள் வந்து கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு அதுல போய் படுத்து உயிர் கிடைச்சா போதும்னு போயிட்டு வர்றதுக்கு வேணா பிரயோஜனப்படுதே தவிர, ஒரு பிரைவேட் ஆஸ்பத்திரியில இருக்கக்கூடிய ஆப்ரேஷன் டெக்னிக்ஸ் அங்க இருக்குதா, இல்ல கருவிகள் அங்க இருக்குதா? இது எப்படி பிரைவேட் ஆஸ்பத்திரியில போனா மட்டும், அப்போலோல போனா மட்டும் போற உயிரை திருப்பி கூட்டிட்டு வர லெவலுக்கு ட்ரீட்மெண்ட் நடக்குது. அதே அரசு ஆஸ்பத்திரியில போனா அடுத்த நிமிஷமே என்ன பண்றது, நாங்க எவ்வளவு ட்ரை பண்ணிட்டோம் முடியலன்னு சொல்ற மாதிரி இருக்கு. இங்க எதுவும் அரசு ஆஸ்பத்திரியிலேயே எங்கள்கிட்ட இந்த உபகரணங்கள் இல்ல, இந்த வசதிகள் இல்ல, நீங்க பிரைவேட் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொல்ற மாதிரி இருக்குன்னா அப்ப நீங்க என்ன அரசு ஆஸ்பத்திரி நடத்துறீங்க, என்ன அரசு மருத்துவமனை இது? தனியார் மருத்துவமனையை விட்டுட்டு அரசு ஆஸ்பத்திரியில வந்து படுக்கிற மாதிரி நீங்க எல்லா வசதியும் வைங்க, வைக்க மாட்டீங்க. ஏன்னா மருத்துவமனைகள் நடத்துறது அத்தனை பேரும் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள். அது அதிமுக அமைச்சர்களா இருந்தாலும் சரி, எம்எல்ஏக்களா இருந்தாலும் சரி, திமுக அமைச்சர்கள் எம்எல்ஏக்களா இருந்தாலும் சரி, பாஜகவா இருந்தாலும் சரி, காங்கிரஸா இருந்தாலும் சரி, இந்த 4 கட்சிகளோட பிரதிநிதிகள் அவங்கதான் தனியார் பள்ளிக்கூடங்கள், தனியார் கல்லூரிகள், தனியார் மருத்துவமனைகள் நடத்துறாங்க. பிறகு எப்படி அரசு ஆஸ்பத்திரி தரம் கூடியதா இருக்கும்? எப்படி அரசு பள்ளி தரம் கூட்டு வைப்பீங்க? இதெல்லாம் தரம் கூட்டிட்டுனா மக்கள் அங்க பாஞ்சிருவாங்களே, உங்களுக்கு தான் அப்புறம் காசு கல்லா கட்ட முடியாதே. இப்படி வரிசையா சீமான் அண்ணனோட கட்சி அண்ணனும் சீமான் அண்ணனோட கட்சி சார்ந்தவங்களும் அவரை பின்பற்றுகிறவர்களும் இப்படி வந்து கேள்வி மேல கேட்டுட்டு இருந்தா ஐயா நேருக்கு பயம் வரதானே செய்யும். நான் காலி, திமுக காலி அப்படிங்கிற மாதிரி அவர் ஆயிட்டாரு. பாத்தீங்கன்னா இப்போ இந்த பயத்துல முகம் விளறி போச்சு அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒண்ணு சொல்றேங்க, இவங்களோட பணபலத்தால படைபலத்தால ஆள் பலத்தால நாத்தாக்காவ இல்ல எந்த கட்சியும் மேல வர விடாம வேணா இவங்க ஓங்கி நிக்கலாம். ஆனா நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு கிளிய உருவாக்கி இருக்கும்பாங்கல்ல, பயங்கர கிளி பிடிச்சு ஓடுறான்டா அப்படிம்பாங்க. அந்த கிளிய கொடுத்துருக்கு, பயத்தை கொடுத்துருக்குங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியோட ஒரு கருத்தியலோட வெற்றி. நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு கொள்கை இருக்கா, கருத்து இருக்கா அப்படின்னு சும்மா முட்டாள்தனமா கேட்டுட்டு இருக்காதீங்க. இருக்கு. அதனாலதான் உங்க முகத்துல பய ரேகைகள் தெரிய ஆரம்பிக்குது. நாம் தமிழர் கட்சியை நீங்க ஜெயிக்க விடுவீங்களோ மாட்டீங்களோ? ஏன் இதை சொல்றோம்னா, ஜெயிக்கிறதுக்கு நாங்க ரெடியா தான் இருக்கோம். மக்கள் எங்களை ஏற்றுக்கொண்டு வருஷமும் ஆச்சு, ஓட்டு போட எல்லாம் ரெடியா தான் இருக்காங்க. ஆனா நீங்க ஒரு விட்டமின் பி, விட்டமின் பான் ஒண்ணு கொடுத்துடுறீங்க பாத்தீங்களா, அதுல கொஞ்சம் மக்கள், அது ஒரு மயக்க மருந்து வேறயா, அதுல மக்கள் மயங்கி போய் கிறங்கி போய் உங்களுக்கு ஓட்டு போடுறாங்களே ஒழிய, சுய நினைவோட நீங்க 5 பைசா இறைக்காம உங்களுடைய திராவிட கொள்கையும் நீங்க இவ்வளவு நாள் செஞ்ச சாதனையும் சொன்னீங்கன்னா ஒருத்தர் கூட உங்களை திரும்பி பார்க்க மாட்டாங்க. நீங்க மக்களை மயக்கப்படுத்தும் இலவசங்களையும் மக்களை மயக்கும் பணத்தையும் கொடுத்து தான் நீங்க ஓட்டு வாங்குறீங்க. மற்றபடி உண்மையான வெற்றி இது வரைக்கும் நாம் தமிழர் தான். உண்மையான வெற்றி கட்சி எது அப்படின்னு கேட்டா அது நாம் தமிழர் கட்சி தான். இல்லைன்னா ஐயா நேரு அவர்கள் தன்னுடைய கூட்டத்துல போய் தன்னுடைய சக பங்காளிகளை பார்த்துட்டு வர்ற தேர்தல் ரொம்ப கடினமா இருக்கும், நாம வந்து ஜெயிக்கிறதுக்கு பயங்கரமா முனைப்பு காட்ட வேண்டியது இருக்கும், என்னது இவர் நாம் தமிழர் கட்சி வேற முன்னேறிட்டு வருது, புதுசா ஒரு கட்சி வருது, அது நெருக்குது இது நெருக்குது, நம்ம சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்க புலம்ப வச்சது பாத்தீங்களா? இதுதான் நாம் தமிழர் கட்சியோட கருத்தியல் பேராயுதம். இது உங்களை அடிச்சு தூக்குன ஆயுதமே அதுதான். நீங்க வந்து பெருசா என்னமோ பீத்திக்கிட்டே இருக்கலாம், நாங்க ஜெயிச்சிட்டோம் 40க்கு 40 அப்படி இப்படி 40க்கு 40 எப்படி வாங்குனீங்கன்னு உங்களுக்கே தெரியும், உங்க மனசாட்சிக்கே தெரியும், உங்க ஒவ்வொருத்தருக்கே தெரியும் நீங்க என்ன லட்சணத்துல வாங்குனீங்கன்னு. அதனாலதான் சொல்றோம், நீங்க வந்து என்னதான் பணபலத்தை காட்டினாலும் உண்மை நிலவரம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அது வந்து கள நிலவரம் என்னன்னா நாம் தமிழர் கட்சியின் கருத்தியல் மக்களை போய் சேர்ந்திருக்குது. மக்கள் ஒரு பெரிய மாற்றத்தை விரும்புறாங்க. அந்த மாற்றத்தை விரும்புற மக்களுக்கு நீங்க ஒரு மயக்கத்திலேயே வச்சு அவங்கள மயக்கத்திலையும் போதையிலும் பண போதையிலையும் ஒரு 1000 ரூபாய், 2000 ரூபாய், 5000 ரூபாய், 10,000 வரைக்கும் இறைச்சி நீங்க வந்து இதை சாதிச்சிட்டு இருக்கீங்க. பரவாயில்ல, நாங்க ஜெயிக்க வேண்டிய நேரத்துல ஜெயிக்கிறோம். ஆனா ஒண்ணு நீங்க பார்க்கலாம், 2026ல நீங்க சேர்த்த அத்தனை பினாமி சொத்துக்களையும் கரைக்கிற மாதிரி எங்களுடைய கட்சி வந்து நிக்க போகுது. நீங்க இது வரைக்கும் சுருட்டி வச்சது, பதுக்கி வச்சது எல்லாத்தையும் வித்தாவது மக்களுக்கு நீங்க அந்த விட்டமின் பாவை கொடுங்க, சரியா? அதுதான் உங்களுக்கு கரெக்டான தண்டனையா இருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளவு நாள் சுருட்டினதுக்கு தண்டனை என்ன தெரியுமா? நீங்க எதை சுருட்டினீர்களோ அதை முற்றும் விற்கிற அளவுக்கு, வித்து மக்களை கைக்குள்ள போடுற அளவுக்கு நாம் தமிழர் கட்சி புது பாய்ச்சலோட இருக்குங்கிறத இதை சொல்லி. அதே மாதிரி இந்த நாம் தமிழர் கட்சிக்கு நாகரிகம் தெரியாது. ஐயா தயவு செய்து இதெல்லாம் சொல்லாதீங்க, பொய் பொய்யா புழுகிட்டு இருக்காதீங்க. நாம் தமிழர் கட்சியில எங்கேயோ ஒரு 3 இல்ல 4-5 பேரு நீங்க போடுற கெட்ட வார்த்தைக்கு பதில் கெட்ட வார்த்தை போடுவாங்க. மூளை கலந்து போய் எல்லா கட்சியிலயும் ஒரு 4-5 பேர் இருப்பாங்க இல்லையா, அந்த 4-5 பேர் செய்யறது. நீங்க ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா மேல இருந்து ஒரு அதுக்குன்னு இந்த இது எப்படியாவது தமிழ் தேசியம் வளர்ந்துராதான் நம்ம நாட்டு மக்களுக்கு ஒரு நல்லது செஞ்சிட முடியாதுன்னு துடிக்கிற பெரும்பான்மையான கட்சி மக்கள் வந்து யாரும் ஆபாசத்தை பயன்படுத்துறதே கிடையாது. ஏன் உங்க ஆட்களே நாம் தமிழர் கட்சி போர்வையில வந்து ஆபாசமா பதிவிட முடியாதுன்னு என்ன நிச்சயம்? அதனால இந்த இதெல்லாம் பண்ணாங்க. அதான் ஐயா நேரு அவர்கள் என்ன அவரை ஐயான்னு சொல்ல நேரு அமைச்சர்னே சொல்லிடுறேன். நேரு அமைச்சர் அவர்கள் என்ன சொல்றாங்க, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை குறித்து நிருபர்கள் ஏதோ கேள்வி கேட்கும் போது ஒண்ணும் எனக்கு தெரியாதுன்னு சொல்லணும், இல்ல அதை பத்தி கருத்து சொல்றதுக்கு எனக்கு ஒண்ணும் இல்லை, அது அவங்க சம்பந்தப்பட்டது, ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு போகலாம். அதை விட்டு அதை அவகிட்ட போய் கேளுன்னா அவ என்ன உங்க வீட்டு வேலைக்காரியா அவங்க அவ இவன்னு சொல்றதுக்கு? ஏங்க வேலைக்காரிங்களையே நாங்க அவ இவன்னு சொல்ல மாட்டோங்க. எங்களுக்கு உதவி செய்யறதுக்கு வரதான் செய்யறாங்க. நாங்க அவங்களே ரொம்ப மரியாதையா தான் வச்சிருப்போம், வாங்க போங்கன்னு தான் சொல்லுவோம். நாங்க பணியாற்றுகிற பணியாளர்களையே அவ இவன்னு சொல்ல மாட்டோம். ஆனா நீங்க ஒரு அது நல்ல கட்சியோ கெட்ட கட்சியோ மோசமான கட்சியோ ஒரு கட்சியோட பிரதிநிதி, தமிழ்நாடு அறிஞ்சவங்க, இந்தியா அறிஞ்சவங்கன்னு கூட சொல்லலாம். ஒரு காங்கிரஸ்கார தலைவரோட மகள், அப்புறம் ஒரு பாஜகவோட கட்சியோட பயணிக்கிற ஒரு அவங்க பாஜகவுக்கும் நாம் தமிழருக்கும் ஒரு நாள் ஏணி வச்சாலும் எட்டாது, ஒத்து போக போறதும் கிடையாது. கருத்தியல் மோதல்ங்கிறது இப்பவும் இருக்குது. ஆனா ஒரு பெண்மணியை நீங்க எப்படி 4 பேர் முன்னாடி அவகிட்டயே போய் கிளம்பீங்க? ஏங்க அதான் சொல்றேன் இல்லையா, நம்ம கிட்ட உடன் பணியாற்றுபவர்களே நம்ம மரியாதையா நடத்தணுங்கிறது சட்டம். நீங்க என்னடானா ஒரு பிரமுகரை போய் இப்படி சொல்றீங்க. இதுதான் உங்க நாகரிகம், இதுதான் உங்க அவ இவன்னு பேசுறதுதான் உங்களோட தரம் தாழ்ந்த விஷயங்கள். நீங்க எல்லாம் அடுத்தவங்களை சொல்றதுக்கு வரிஞ்சு கட்டிட்டு தயவு செய்து வராதீங்க.